இதுவரைக்கும் நமக்கு தெரியாம படங்களை டைரக்ட் பண்ண நடிகர்கள் யாரெல்லாம் தெரியுமா? லிஸ்ட்ல ஒரு நடிகையும் இருக்காங்க. லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது ஸ்ரீபிரியா. இவங்க நடிச்ச நிறைய படங்களை நீங்க பார்த்திருப்பீங்க. ரசிகர்கள் மத்தியில ஒரு நல்ல பேர் இவங்களுக்கு இருக்கு. இவங்க சாந்தி முகூர்த்தம், பாளையங்கோட்டை அப்படின்னு 2 படங்களை டைரக்ட் பண்ணிருக்காங்க. இந்த லிஸ்ட்லயே இருக்கக்கூடிய ஒரே ஒரு பெண் இயக்குனர் இவங்க தான். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது இ ராமதாஸ். சில வருஷங்களுக்கு முன்னாடி நம்ம தமிழ் சினிமாவுல பயங்கர பிஸியான ஒரு கேரக்டர் ஆர்டிஸ்டா இவர் இருந்தாரு. தொடர்ந்து படங்கள் பண்ணிக்கிட்டே இருந்தாரு. முக்கியமா எஸ்கேவோட நடிப்புல வெளியான காக்கி சட்டை படத்துல ஒரு போலீஸ் ஆபீசரா இவர் வருவார்ல, அதுக்கப்புறமா தான் பயங்கரமா ஃபேமஸ் ஆனாரு. இவர் இது வரைக்கும் நம்ம தமிழ் சினிமாவுல 4 படங்களை டைரக்ட் பண்ணிருக்காரு. ஆயிரம் பூக்கள் மலரட்டும், ராஜா ராஜாதான், ராவணன், வாழ்க்கை ஜனநாயகம். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது RNR Manohar. இவர் நிறைய படங்களை நடிச்சிருக்காரு. ஒரு சூப்பரான கேரக்டர் ஆர்டிஸ்ட். இவரை நிறைய படங்கள்ல வில்லனாவும் யூஸ் பண்ணிருக்காங்க, காமெடி கேரக்டருக்கும் யூஸ் பண்ணிருக்காங்க. ஆனா இவர் நம்ம எல்லாருக்குமே பிடிச்ச ஒரு படத்தை டைரக்ட் பண்ணிருக்காருன்னா உங்களால நம்ப முடியுமா? மாசிலாமணி படம் ஞாபகம் இருக்கா? அதை டைரக்ட் பண்ணதே இவர் தான். கூடவே வேலூர் மாவட்டம் அப்படின்னு இன்னொரு படத்தையும் டைரக்ட் பண்ணிருக்காரு. ஆனா அந்த படம் பெருசா யாருக்கும் தெரிய வாய்ப்பில்ல. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது சத்யராஜ். சத்யராஜ் நம்ம தமிழ் சினிமாவோட ஒரு தங்க பொக்கிஷம் அப்படின்னு நமக்கு நல்லாவே தெரியும். எத்தனை வருஷமா தொடர்ந்து நடிச்சிட்டு இருக்காரு பாருங்க மனுஷன். இப்ப வரைக்குமே அவர் பண்ண நிறைய கேரக்டர் நம்மளோட மனசுல இருக்குது. ஹீரோவனாலும் சரி, குணச்சித்திர கேரக்டர்னாலும் சரி, வில்லனாலும் சரி, எல்லாத்துலயுமே மனுஷன் பின்னி பெடல் எடுத்துருவாரு. ஆனா இவரே நடிச்சு டைரக்ட் பண்ண ஒரு படம் இருக்குன்னு சொன்னா உங்களால நம்ப முடியுமா? அதுதான் வில்லாதி வில்லன். இந்த படம் மூலமா தான் ஒரு டைரக்டரா நம்ம தமிழ் சினிமாவில் அறிமுகமாகிறாரு சத்யராஜ். ஆனா இந்த படம் சரியா போகாததுனால டைரக்ட் பண்ணணும் அப்படின்ற ஆசையே விட்டுட்டாரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது சரத்குமார். சரத்குமார் இது வரைக்கும் எத்தனையோ படங்கள் நடிச்சிருக்காரு. அதுல நிறைய படங்கள் உங்களுக்கு பிடிக்கும். ஆனா அவர் நடிச்ச தலைமகன் அப்படின்ற ஒரு படம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? இது சரத்குமாரோட 100வது படம். அதனால மத்த டைரக்டர்ஸ் கிட்ட விடாம அவரே இந்த படத்தை டைரக்ட் பண்ணி நடிச்சாரு. ஆனா இந்த படம் ஒரு ஆவரேஜ் ஹிட் தான். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது சோ ராமசாமி. சோ அப்படின்னா நம்ம தமிழ் சினிமா மட்டும் இல்ல, அரசியல்லையே சில பேர் பார்த்து பயந்துருவாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப போல்டான மனுஷன். ஒரு காலகட்டத்துல நம்ம தமிழ் சினிமாவுல ரொம்ப மரியாதைக்குரிய நபர் அப்படின்னு இவரை சொல்லலாம். இவர் இது வரைக்கும் ஒரே ஒரு படத்தை தான் டைரக்ட் பண்ணிருக்காரு, முகமது பின் துக்லாக் அப்படின்ற படம். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது மேஜர் சுந்தரராஜன். மேஜர் சுந்தரராஜன் வந்து ஒரு சூப்பரான ஆக்டர் அப்படின்னு நமக்கு நல்லாவே தெரியும். நீங்க பழைய படங்கள் பாக்குறவங்களா இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா நிறைய படத்துல இவரை பார்த்திருப்பீங்க. ஆனா உங்கள எத்தனை பேருக்கு தெரியும் இவர் ஒரு தரமான டைரக்டர் அப்படின்னு? அதுவும் எந்த அளவுக்கு அப்படின்னா இவர் எடுத்த சில படங்கள் தியேட்டர்ல 400 நாட்களுக்கு மேல ஓடி இருக்கு. அந்த ஒரு நிமிடம் அப்படின்ற படம் ஞாபகம் இருக்கா? கமலஹாசன் கெரியர்லயே ரொம்ப முக்கியமான படம். அந்த படத்தை டைரக்ட் பண்ணது இவர் தான். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது S S Stanley. S S Stanley April மாதத்தில் அப்படின்ற படத்தை டைரக்ட் பண்ணியிருக்காரு. 90s காலகட்டத்தில் இது எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிச்ச படமா இருந்துச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் பிரேக் விட்டுக்கிட்டு தொடர்ந்து படங்கள்ல மட்டுமே நடிச்சிட்டு இருந்தாரு.
அதுக்கப்புறமா மெர்க்குரி பூக்கள், கிழக்கு கடற்கரை சாலை, புதுக்கோட்டையிலிருந்து சரவணன் மாதிரியான படங்களையும் இவர் தான் டைரக்ட் பண்ணியிருக்காரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது விஜய் ஆதிராஜ். இவர் உங்கள எத்தனை பேருக்கு தெரியும் அப்படின்னு எனக்கு தெரியல. ஆனா சத்யராஜ் நடிப்புல வெளியான பொண்ணு வீட்டுக்காரன் அப்படின்ற படத்துல இவர் வருவாரு, ஞாபகம் இருக்கா? இவர் புத்தகம் அப்படின்ற படத்துல ஆர்யாவோட தம்பி மோகனை வச்சு டைரக்ட் பண்ணாரு. அவருக்கு ஜோடியா அந்த படத்துல ராகுல் பிரீத் சிங் நடிச்சிருப்பாங்க. இந்த படம் சரியா போகாததுனால அதுக்கப்புறமா இவர் எதுவுமே டைரக்ட் பண்ணல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோக்கு நான் எண்டு கார்டு போட்டுக்கிறேன். அடுத்த வீடியோ பார்க்கறதுக்கு தொடர்ந்து எங்களை ஃபாலோ பண்ணுங்க.